தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க பிரதிநிதிகளின் 16ஆம் மாநில மாநாடு இன்று சென்னை சூளையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த மாநில மாநாட்டில் முதல் நாள் மாநாடான இன்று 38 மாவட்டங்களைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டு மாவட்ட வாரியாக அவர்களின் கோரிக்கைகளை எடுத்துரைத்தனர். இதைத் தொடர்ந்து நாளை சென்னை கலைவாணர் அரங்கில் நடக்க இருக்கும் மாநாட்டில் தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் இந்த மாநாட்டில் பிரதான கோரிக்கையாக பெயர் மாற்ற விதி திருத்த அரசாணையை ஒரு மாதத்திற்குள் வெளியிட வேண்டும், வருவாய்த்துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. இந்த ஆட்சிக் காலத்தில் வருவாய்த்துறையினரின் 40 கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் மேலும் மீதமுள்ள கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்றி தருவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் எங்களது கோரிக்கைகளை கடந்த ஆட்சிக் காலத்தில் யாரும் அழைத்து கூட பேசவில்லை எனவும் தற்பொழுது ஒரு நல்ல முன்னேற்றம் இருப்பதாகவும் கூறியிருந்தார். மேலும் மக்கள் தொகை அடிப்படையின் மூலமாக புதிய கிராமங்களை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்துள்ளோம். அதற்கு நிதி பற்றாக்குறை இருக்கிறது என்று கூறியுள்ளார்கள். அவ்வாறு புதிய கிராமங்கள் உருவாக்கும் பட்சத்தில் மக்களுக்கு தேவையான சேவைகளை மிகவும் சிறப்பாக வழங்க முடியும் என கூறினார்.
16ஆம் மாநில மாநாடு சென்னையிலே மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்று முதல் நாள் மாநாட்டில் தமிழகத்தின் 38 மாவட்டங்களைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் தங்களுடைய மாவட்ட கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் இங்கே வலியுறுத்தி உள்ளனர். நாளைய தினம் சென்னை கலைவாணரங்கில் நடைபெறவுள்ள பொது மாநாட்டில் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திருமிகு KKSR Ramachandran உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இந்த மாநில மாநாட்டில் தமிழகம் முழுவதுக்கும் உண்டு 10,000க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் வட்டாட்சியர் நிலையிலிருந்து அலுவலக உதவி நிலை வரை கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இந்த மாநாட்டில் வருவாய்த்துறையின் பிரதான கோரிக்கையான பெயர் மாற்ற விதி திருத்த அரசாணை ஒரு மாத காலத்தில் வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. அதே போல வருவாய்த்துறையில 3 ஆண்டுகள் மேற்பட்ட அலுவலக உதவியாளர் காலியிடங்களை நிரப்புவது குறித்து அறிவிப்பும் அமைச்சர் அவர்களால் வெளியிடப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. அதே போல அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் முக்கிய கோரிக்கையான சிபிஎஸ் சட்டத்தை ரத்து செய்வோம் என்ற முதலமைச்சரின் வாக்குறுதி விரைவில் நிறைவேறும் என்ற நம்பிக்கையும் இந்த மாநாட்டில் மேலோங்கியுள்ளது. இதுபோல வருவாய்த்துறை சார்ந்த பல கோரிக்கைகளை இந்த மாநாட்டில் நிறைவேற்ற உள்ளோம். இதன் மீது தமிழக அரசு விரைந்து அரசாணைகள் வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம். முருகையன், மாநில தலைவர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம். முன்னேற்றம் இருக்கு. பல கோரிக்கைகள் இந்த அரசு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு 10 ஆண்டுகளுக்கு அறிக்கை தாக்கல் பண்ணும்போது கிட்டத்தட்ட 45 கோரிக்கைகள் வந்து இந்த அரசால் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. வருவாய்த்துறை சார்ந்த கோரிக்கைகள் நிறைவேற்றிருக்காங்க. ஆனா இது போக பாக்கி கோரிக்கைகளும் விரைந்து நிறைவேற்ற வலியுறுத்துறோம்.
நிச்சயமாக கடந்த ஆட்சியில அழைத்து பேசவே இல்லை. இந்த ஆட்சியில் அழைத்து பேசுறாங்க, வாக்குறுதி கொடுக்குறாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் தான். சில நிதி சார்ந்த கோரிக்கைகளில் சுணக்கம் இருக்கிறது. கண்டிப்பாக இதுவும் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் இருக்குன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இல்லை, இப்போதுள்ள பணியிடங்கள் எல்லாமே 50 ஆண்டுகள் முன்பாக ஏற்படுத்தப்பட்ட பணியிடங்கள். கடந்த 50 ஆண்டுகள்ல பல லட்சம் மக்கள் தொகை கூடியிருக்கு. இதற்கு ஏற்றால் போல பணியிடம் ஏற்படுத்தப்படவில்லை. இது மிகப்பெரிய ஒரு குறைபாடு தான். அரசு நாம் என்ன கேட்டிருக்கோம்னா, மக்கள் தொகை அடிப்படையில் புதிய கிராமங்களை ஏற்படுத்த வேண்டும், புதிய உள்வட்டங்களை ஏற்படுத்தணும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். நிதிநிலை சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இதையும் சரி செய்து விரைவில் அதற்கான ஆணைகள் பிறப்பிக்கும் பட்சத்தில் பொதுமக்களுக்கான சேவையை இன்னும் மேலும் சிறப்பாக வழங்க இயலும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எவ்வளவு நாளா உங்களோட கோரிக்கைகள் வச்சிட்டு இருக்கீங்க?
சில கோரிக்கைகள்லாம் நீண்ட காலம் நிலுவையில் இருக்கு. உதாரணமா இந்த பெயர் மாற்றம் என்பது 25 ஆண்டு காலமாக நாம் வலியுறுத்திட்டு இருக்கோம். அரசாணை வெளியிடப்பட்டு 8 ஆண்டுகள் ஆயிடுச்சு. விதித்திருத்தம் என்பது காலதாமதம் செய்யப்படுகிறது. ஆனால் இது இறுதி கட்டத்தில் இருக்கு. ஒரு மாத காலத்தில் அதற்கான ஆணைகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை கூட இந்த மாநாட்டில் முன் வச்சிருக்கோம். வருவாய்த்துறையில முக்கியமானது பல முக்கிய திட்டங்களை வருவாய்த்துறை அலுவலர் தான் நீங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த துறை அலுவலருக்கு, அனைத்து நிலை அலுவலருக்கும் ஒரு மேம்படுத்தப்பட்ட ஊதியம், தனி ஊதியம் வழங்கணும்னு சொல்ற கோரிக்கை கூட நீண்ட காலமா நிலுவையில் இருக்கு. அது கூட நம்ம இந்த மாநாட்டில் முக்கிய கோரிக்கையாக, முதன்மை கோரிக்கையாக நம்ம வலியுறுத்தி இருக்கோம். அது குறித்தும் அமைச்சர் அவர்கள் நல்ல ஒரு முடிவு செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. முருகையன், மாநில தலைவர்.